ஆளுநர் மாளிகை இருக்கக்கூடிய ஒரு தெரு அந்த தெருவுல ஒரு மண்ணெண்ண பாட்டில அல்லது ஒரு பாட்டில மண்ணெண்ணையை ஊற்றி திரிய வச்சு தூக்கி போட்டாங்க அந்த தான் ஆளுநர் மாளிகைக்கு முன்னால கூட இல்லை அந்த தெருவுல அதற்கே சட்டம் ஒழுங்கு கட்டுவிட்டது தேசிய புலனாய்வு அமைப்பினுடைய விசாரணை வேண்டும் என்றெல்லாம் கேட்டார்கள் ஆனால் நாடாளுமன்றத்தில் நடந்த இந்த சம்பவம் கண்டிக்க தகுந்த ஒன்று இந்திய இறையாண்மைக்கு எதிராக எந்த ஒரு சம்பவம் நடந்தாலும் அதை முதல் குரல் எடுப்பக்கூடியவர் எதிர்ப்பு குரல் எடுக்கக்கூடியவர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் ஏனால் இடையாண்மை பாதுகாக்கப்படும் என்பதிலே மிகவும் அக்கறை கொண்டவர் எனவே தேசநலன் காக்கப்படுவதே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாறுபட்ட கருத்து என்பது கிடையாது ஆனால் அன்றைக்கு தேசிய புலனாய்வு அமைப்பு வந்து விசாரணை நடத்த வேண்டும் என்று சொன்னவர்கள் இன்றைக்கு எந்த அமைப்பிற்கு அழைக்கப் போகிறார்கள் என்பதுதான் தெரியவில்லை இது நாடாளுமன்றத்துக்குள்ளேயே நடந்திருக்கின்ற சம்பவம் சந்திக்க திகழ்ந்தது ஒன்று என்று சொன்னாலும் கூட மிகுந்த அந்த பாதுகாப்புகளை எல்லாம் மீறி ஏனென்று நேற்றைய தினம் அதாவது இருபத்தி ஓராவது ஆண்டு நினைவு நாளாக கொண்டாடப்ப நினைவு நாள் அனுசரிக்கப்படுகிறது நாள் அந்த நாளில் ஏதாவது சம்பவம் அசம்பாவிதம் நடக்கும் நடந்தால் அது மிக மிக அசிங்கம் என்பது தெரிந்தும் பாதுகாப்பு கோளாறு எப்படி ஏற்பட்டது எப்படி உள்ளே அந்த கடற்புகை உள்ள குப்பிகள் கொண்டு செல்ல அனுமதிக்கப்பட்டன மிகுந்த பாதுகாப்புகளையும் மீறி அனுமதிக்கப்பட்டன என்பதை எல்லாம் விசாரணை வைப்பு தான் கண்டுபிடித்து சொல்ல வேண்டும் உள்ளேயே சரி நடந்ததா வெளியே சரி நடந்ததா யாருக்கு சரி நடந்தது இதையெல்லாம் விசாரணை அமைப்புகள் கண்டுபிடித்து தான் சொல்ல வேண்டும் எந்த அமைப்பு நடத்தப் போகிறதோ நல்ல தீர்ப்பு நாட்டு மக்களுக்கு கிடைத்தால் சரி எங்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி ஒன்னிலே இப்படி ஒரு சம்பவம் நடந்த பிறகு வந்த தேர்தலிலே ரெண்டாயிரத்தி நாலிலே எங்களுடைய கூட்டணி வெற்றி பெற்றது இன்றைக்கு நாட்டு நலன் கருதி மக்கள் இந்தியாவினுடைய பாதுகாப்பை கருதி இந்தியா கூட்டணிக்கு இந்த சம்பவத்துக்கு பிறகு நிச்சயமாக வாக்களிப்பார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு எம்பிக்கள் வந்து இனிமேல் வந்து எச்சரிக்கையான எடுத்துக்காட்டுவதற்கு வந்து நம்ம உணர்த்து நேரம் எப்போதுமே ஒரு கட்சியினுடைய எம்பி வந்து அனுமதி கிடைக்கும் கொடுக்கின்ற பொழுது தனக்கு நன்றாக தான் எப்பொழுதுமே கொடுப்பது வழக்கம் எப்படி அந்த கட்சி எம்பி அவர் கொடுத்தாருன்னு தெரியல நாலு பேரு சொல்றாங்க அந்த நாலு பேருங்கிறாங்க ஆறு பேருங்கிறாங்க எல்லாரும் வெவ்வேறு மாநிலங்களை சேர்ந்தவர்கள் அவர்கள் எப்படி ஒன்று கூடினார்கள் என்பதும் ஒரு இயக்கத்தக்க ஒன்று அவர்களுக்கு எப்படி பாரதிய ஜனதா கட்சி மைசூரை சேர்ந்த ஒரு எம்பி அது கர்நாடக மாநிலத்தை சேர்ந்தவர் பரிந்துரை செய்தார் என்பதும் கேள்விக்குறியாத காட்டி தமிழக சுந்தரன் தமிழ் கடமையான மாவட்டத்தோட பேசுவன பழைய காலங்கள் என்று அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எப்படி பேச வேண்டும் என்பதை தமிழ் மா அதாவது ஆளுநராக இருக்கக்கூடிய ஒரு தமிழ்சை தவுத்தராஜர் அவர்கள் சொல்லித் தர வேண்டியதில்லை நாங்கள் அவரது அதை கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது எங்களுடைய இளைஞரணி செயலாளருக்கு எதை எந்த நேரத்தில் எப்படி பேச வேண்டும் என்பது நன்றாக தெரியும் எனவே அவர் நிச்சயமாக துணிச்சலாக கருத்துக்களை கூறுவதாலே அவர் மீது அவர்கள் மிகவும் பயப்படுகிறார்கள் அச்சப்படுகிறார்கள் என்பதற்கு அவருடைய பேச்சு ஒரு எடுத்துக்காட்டு இது உதயநிதி ஸ்டாலின் அவருடைய துணிச்சலுக்கு எடுத்து கடந்த காலங்களில் ஆளுநர்கள் எது போன்றாங்க இப்ப தொடமா அதுல வந்து நம்முடைய மாணவிகளுக்கு மரியாதைக்குரிய தெலுங்கானா ஆளுநராகவும் நம்முடைய புதுச்சேரி மாநிலத்தினுடைய துணைநிலை ஆளுநராக இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தான் இந்த மாதிரி அதிகமான பேட்டிகளை மற்ற ஆளுநர்கள் அதிகமாக கொடுப்பதாக எங்களுக்கு அவரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து பாரதிய ஜனதா கட்சி தலைவராகவே மாநில தலைவராகவே இன்றைக்கும் தன்னை கொண்டிருக்கிறார் என்றுதான் நான் கேட்கிறேன் பல்வேறு பாதுகாப்புக்கு இடையில சுழகனிலிருந்து ஒரு பெண் அதாவது சிறையிலிருந்து பாதுகாப்பு மிகுந்த பாதுகாப்பு இருக்கிறது ஆனால் அந்த பாதுகாப்பை மீறி ஒரு சில சமயங்களில் சிறை கைதிகள் தப்பிச் சம்பவங்கள் நடந்து விடுகின்றன ஏதாவது ஒரு வழியிலே அவர்கள் வெளியேறி விடுகிறார்கள் ஆனால் உடனடியாக கண்டுபிடித்து அவர்கள் மீது நிச்சயமாக நாங்கள் பிடித்து விடுவோம் அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது எனவே குழல் என்பது பாதுகாப்பான ஒன்று ஆனால் அதிலே வந்து அவங்க வந்து வெளியே வருவதற்கு பார்வையாளர்கள் பகுதிக்கு வந்து அதன் மூலமாக தப்பிச் சென்றதாக ஒரு தகவல் எனவே எப்படி வந்தார்கள் என்பதும் நிச்சயமாக தப்பிச் சேர்ந்தவரை நாங்கள் மிக விரைவிலேயே பிடித்துள்ளோம் தமிழ்நாடு காவல்துறை அதில மிகவும் கட்டிகாரப்பரமாக விரைந்து செயல்பட்டு வந்து அதாவது இன்றைக்கு வந்து சிறையில இருக்கக்கூடிய சிறைவாசிகள் அவர்களுக்கு மன உளைச்சல்கள் தன்னுடைய குடும்பத்தார் எப்படி இருக்கிறார்கள் குழந்தைகள் எப்படி இருக்கிறார்கள் பெற்றோர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய வேண்டிய அவசியம் அவர்களுக்கு இருக்கிறது மன உளைச்சல்கள் அதனால் ஏற்படுகின்றன எனவே இதிலிருந்து அவர்களை மீட்பதற்காக அவர்கள் தங்கள் குடும்பத்தாரோடு அதிக நேரம் அலைபேசியில் பேசுவதற்கும் வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக அவர்களை நேரிலேயே தொடர்பு கொண்டு பேசுவதற்கும் வாய்ப்புகளை உருவாக்கி தந்து அவருடைய மன உளைச்சலை குறைத்து அவர்கள் தங்கள் குடும்பத்தோடு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இன்றைக்கு தமிழக சிறைத்துறை உருவாக்கித்தது